கல்லை காதலிக்கும் மனிதர்களே, மும்பையில் நரேந்திர மோடி அவர்கள் கரங்களால் அடிக்கல் நாட்டப்பட்ட வீர சிவாஜியின் சிலை உலகிலேயே மிக உயர்ந்த சிலையாக உள்ள சீனாவின் புத்தர் சிலையின் சாதனைகளை முறியடிக்க உள்ளதாம். இந்தியாவில் வீர சிவாஜி நினைவுச் சிலை மும்பை கடலில் பல ஆயிரம் கோடிகள் செலவிடப்பட்டு கட்டப்படுகிறது. சும்மா கிடக்கும் கல்லை தூக்கி நிறுத்த இதற்காக இந்தியா செலவிடும் மக்களின் வியர்வை, ரத்தம், உழைப்பு, வரிப்பணமாக சுமார் மூவாயிரத்தி அறுநூறு கோடிகள் கடலில் கொட்டி செலவிடப்படுகிறது. மும்பையில் குடிசையில் வாழும் மக்களுக்கு சுமார் ஒரு லட்சம் வீதத்தில் வீடு கட்டி கொடுத்தால் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் வீடுகள் கட்டி கொடுக்கலாம். சீனாவில் புத்தர் சிலை சாதனையை இந்தியாவில் வீர சிவாஜி சிலையை கொண்டு முறியடிப்பதுதான் இந்தியாவின் சாதனையா? இல்லை நலிந்த இந்திய ஏழை மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவது சாதனையா? சாதனைகளை முறியடிக்க வேண்டியது நார்வேயின் சாதனைகளை. நார்வே உலகிலேயே தங்கள் நாட்டு மக்களை மகிழ்ச்சியாக வைத்துள்ளனர். உலகில் அவர்கள் நம்பர் ஒன். இந்தியா நூத்தி இருபத்தி ஓராயிரம் இடங்கள் பெற்று பின்தங்கியுள்ளது. இதையல்லவா முறியடிக்க வேண்டும்? சாதனைகளை முறியடிக்க வேண்டியது இங்கிலாந்தின் சாதனைகளை. உலகில் மக்களுக்கு சிறந்த மருத்துவ வசதிகள் செய்து தருவதில் இங்கிலாந்து முதலிடத்தில் உள்ளது. இதையல்லவா இந்தியா முறியடிக்க வேண்டும்? சாதனைகளை முறியடிக்க வேண்டியது டென்மார்க்கின் சாதனையை. உலகில் ஊழல் செய்யும் நாடுகளில் இந்தியா எழுபத்தி ஆறாவது இடத்தில் உள்ளது. ஊழலற்ற நாடுகளில் டென்மார்க் முதலிடத்தில் உள்ளது. இதையல்லவா இந்தியா முறியடிக்க வேண்டும்? சாதனைகளை முறியடிக்க வேண்டியது பின்லாந்து சாதனையை. உலகளவில் இந்தியா கல்வியில் ஐம்பது ஆண்டுகள் பின்தங்கியுள்ளது. உலகளவில் கல்வியில் பின்லாந்து முதலிடத்தில் உள்ளது. முறியடிக்க வேண்டியது பின்லாந்தின் சாதனை அல்லவா? சாதனைகளை முறியடிக்க வேண்டியது அமெரிக்காவின் சாதனையை. அமெரிக்கா உலகில் மிகப்பெரிய விவசாயம் செய்யும் நாடு. விவசாயம் செய்வதில் உலகிடத்தில் முதலில் உள்ளனர். விவசாயிகளை மகிழ்ச்சியுடன் வைத்துள்ளனர். இதையல்லவா உலகம் சுற்றும் மோடியவர்களை முறியடிக்க வேண்டும்? இரத்தமும் சதையும் உயிரும் இதயம் உள்ள மனிதர்களை புறம் தள்ளிவிட்டு கல்லை காதலிக்கும் மனிதர்களே, ஆட்சியாளர்களே, உங்கள் நெஞ்சம் என்ன இதயமே இல்லாத கல்லால் வடித்த சிலைகளா? நீங்கள் மாற்ற வேண்டியது, சாதிக்க வேண்டியது இதைத்தான்.